Friends, வாங்க இன்றைக்கி வந்துட்டு செம்ம டேஸ்டியான சூப்பரான breakfast ரெசிபி தேங்காய் பால் சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் அடுப்பில் வந்து சேமியா வேக வைக்கிறதுக்காக தண்ணி வச்சு மூடி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கணும். நான் எடுத்திருக்க சேமியா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரூ சேமியா தான் எடுத்திருக்கேன். இந்த குச்சி குச்சி சேமியா இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். அது வந்து உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் போது நம்ம இந்த உடச்சி வச்சுருக்க சேமியாவை தண்ணிக்குள்ளே சேர்த்துடலாம். இந்த சேமியா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இது வந்து நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எங்கள் வீட்டு ரெசிபி. இது நாங்கள் வந்து ரம்ஜான் பக்ரீத் அப்போல்லாம் மஸ்ட்டு இந்த breakfast டுக்கு நாங்கள் இது செய்வோம். இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது இப்போ கலந்து விட்டுறலாம். இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பாதி வெந்திருக்கு, இன்னும் பாதி வேகணும். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெந்துருச்சு. நம்ம ஒரு வடிகட்டியில் இதை வடித்து விட்டுறலாம். வடிகட்டின சேமியாவை பாத்திரத்தில் சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க இது கூட. இப்போ வந்துட்டு இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா முழுசாக ஒரு தேங்காவும் சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காவையும் இந்த மாதிரி பாலாக நான் எடுத்து வச்சுருந்தேன் கெட்டியாக. அதை வந்து இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் பால் கம்மி பண்ணிவிட்டு காய்ச்சின பால் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே அது மாதிரி தான் செய்வேன். இன்றைக்கி வந்து நான் வீடியோக்காக முழுசாக தேங்காய் பால் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருக கருக கருகிடக்கூடாது. இதை வந்து இப்போ இந்த சேமியாவில் சேர்த்துடலாம். அகைன் அடுப்பில் தாளிப்பு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. இது இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து அரை கைப்பிடி திராட்சை சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த breakfast ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இதை நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் அப்படியே சுற்றியும் சேமியாவில் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு ரெண்டு வட்ட வட்டமாக கட் பண்ண பனானா வந்து மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பனானா வேணான்னு நினைக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இந்த பனானாவோட இந்த சேமியா சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தேங்காய் பால் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக காய்ச்சின பாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி. நான் வந்து வீடியோக்காக வெறும் தேங்காய் பால் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். நான் எப்பவும் தேங்காய் பாலும் காய்ச்சின பாலும் தான் பயன்படுத்துவேன் இந்த ரெசிபிக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் பால் சேமியா சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது வந்து நீங்கள் breakfast டுக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, dinner க்கு கூட தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். நிச்சயமாக இது உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.